சில பேர் நினைக்கல, இவ்வளவு பெரிய ஆளாயிட்டா என்ன நீ போயிட்டு இன்னும் தனிமையில பேசிட்டு இருக்க அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா தனிமையில யார் கூட பேசிட்டு இருக்கோம்? ஏசப்பா கூட. அவர் நம்ம கூடவே இருக்காரு. ஹல்லேலூயா. உங்க பக்கத்துல தான் இருக்காரு. உங்களுக்கே தெரியாம அவர் உங்க பக்கத்துல இருந்து பார்த்துக்கிட்டே இருக்காரு. அன்னைக்கு எலியாவை பார்த்து அந்த யேசபேல் சொன்னா, நாளைக்கு நான் அந்த எலியா தலையை தூக்குவேன்னு. அவர் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாரு. ஒரு லேடி சொன்னா ஜென்ஸ் யாரும் பயப்பட மாட்டாங்க. ஆனா எலியா அவ்வளோ வல்லமையா ஆண்டவர் எடுத்து பயன்படுத்தின எலியா என்ன செஞ்சாரு? ஓடி போய் குகைக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டாரு. ஆண்டவர் தேடி வராரு. இன்னைக்கு நீங்க குகையில இருந்த வாழ்க்கையில இருந்து ஆண்டவர் உங்களை தேடி வராரு. ஏன்னா என் பிள்ளைய நான் தூக்கி எடுத்திருக்கேன், அவரோட ரத்தத்தால கழுவி இருக்கேன். என் பிள்ளைக்காண்டி நான் மகிமையை இழந்து நான் கீழே இறங்கி வந்து என் பிள்ளைக்காண்டி அனைத்தையும் தந்திருக்கேன். அப்படிப்பட்ட பிள்ளை குகைக்குள்ள போய் ஓடி ஒளிஞ்சுக்கிச்சு. அந்த பிள்ளைய நான் தேடி நான் வந்திருக்கேன். எலியா கிட்ட வராரு. வரும்போது ஒரு அமர்ந்த மெல்லிய சத்தத்துல அப்படியே அவர் தன்னோட இருக்கிறத வெளிப்படுத்துறாரு. உடனே எலியாவுக்கு ஒரு ஆவிக்குரிய பலன் உண்டாகுது. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை குகையில இருந்த வாழ்க்கையில இருந்து உங்களை தேடி வந்திருக்காரு. உங்க பக்கத்துல இருக்காரு. எல்லாரும் பாருங்க. இதெல்லாம் நீங்க எதுக்கு தப்பா இல்லை, லூசுன்னு நினைச்சுக்காதீங்க. உங்க பக்கத்துல தான் இருக்காரு அவரு. யாரால உணர முடியுது? கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியா என்னோடு இருக்கிறார்ன்றது யாரால உணர முடிகிறது?